Welcome to Standards YouTube channel.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் தலைவாசலில் உள்ள சந்தையில் மக்காச்சோளத்தின் விலை, வரத்து மற்றும் விற்பனையை இப்போ பார்க்கலாம். இன்றைய தலைவாசல் சந்தையில் மக்காச்சோளம் அரைவல் பதினோரு புள்ளி ஒம்பது டன். இவை அனைத்தும் சாதாரண வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் ஆயிரம் கிலோ, அதாவது ஒரு டன், குறைஞ்சபட்சம் இருபத்தோராயிரத்தி எண்ணூறு விலைக்கும் அதிகபட்சம் இருபத்தி மூணாயிரத்து நூறு விலைக்கும் வர்த்தகம் நடைபெற்றுள்ளது. நூறு கிலோன்னு பார்த்தோம்னா நூறு கிலோ ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயிலிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா வரைக்கும், ஒரு கிலோ இருபத்தொரு ரூபா எண்பது பைசாலேருந்து இருபத்தி மூணு ரூபா பத்து பைசா வரைக்கும் விலை போயுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.